Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலபஸில் கவர் ஆகக்கூடிய அதிகாரங்களை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒவ்வொரு அதிகாரமாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு 15 அதிகாரங்களை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரியா? இந்த வீடியோ பதிவில் கண்ணோட்டம் அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து நம்ம வந்து பொருள் மற்றும் விளக்கத்தோடு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பதிவு நீங்கள் பார்க்க நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணோட்டம் அப்படின்ற ஒரு அதிகாரம் வந்து பொருட்பாலில் அரசியல் அப்படின்ற ஒரு இயலில் வரக்கூடிய ஒரு அதிகாரம். சரியா? ஸோ கண்ணோட்டம்னா ஃபர்ஸ்ட் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்ணோட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். ஓகே, நம்ம வந்து கால் வனப்பு செல்லாமை, கண் வனப்பு கண்ணோட்டம் அப்படின்னு பார்த்துருப்போம்ல. கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். இதில் வரக்கூடியது கண் வனப்பு கண்ணோட்டம்னா என்ன? கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். கண்ணுக்கு அழகு என்பது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல், இரக்கம் கொள்ளுதல், கருணை கொள்ளுதல், அன்பு கொள்ளுதல். ஓகே, இது எல்லாமே பொருந்தும். சரியா? ஸோ அப்போது கண்ணோட்டம், இரக்கம் அப்படின்ற ஒரு குணம் வந்து மக்களுக்கு எப்படி இருக்கணும், அந்த இரக்கம் இல்லாதவர் எதற்கு இணையானவர்? ஓகேவா? ஸோ கண்ணிற்கு அழகே கண்ணோட்டம் தான். அப்படி கண்ணோட்டம் இல்லாதவர்கள் எப்பேற்பட்டவர்கள், எதனோடு ஒப்பிடுகிறார் வள்ளுவர் அப்படின்றத நம்ம வந்து இந்த 10 குறள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ முதல் குறளை வந்து என்ன சொல்றாரு பார்க்கலாம். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்னும் கழிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்னும் என்று சொல்லப்படுகின்ற மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தால் தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. ஸோ அப்போ கண்ணோட்டம் அப்படின்ற அந்த இரக்க குணம் இன்னும் மக்கள்கிட்ட இருக்கிறதால தான் என்ன ஆகுது, இந்த உலகம் அழியாமல் இருக்குது. சொல்லுவாங்க பார்த்தியா, இந்த மனித நேயம். ஸோ அதான் நம்ம இங்கே இரக்கம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து பார்க்குறோம். சரியா? ஸோ ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அந்த மனிதநேயம் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இன்னுமே வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது குறளை பாருங்க. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப்புறை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப்புறை. இதில் என்ன சொல்றேன்னா, அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டத்தினால்தான் உலகியல் நடைபெறுகின்றது. கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டத்தினால்தான் உலகியல் நடைபெறுகிறது. அதாவது அன்போடு அரவணைத்து இரக்கம் காட்டக்கூடிய எண்ணம், அந்த கண்ணோட்டம் அப்படின்ற பண்பு இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் வந்து உலகியல்னா இந்த உலகம் வந்து அதனுடைய நடைமுறை வாழ்க்கையோடு செயல்பட்டு கொண்டு இருக்கு. அதாவது சூரியன் உதித்து மறைதல், தாவரங்கள் முளைத்தல், அலை அழித்தல், இது எல்லாமே.
கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை. அந்த இரக்க குணம் இல்லாதவங்க இந்த பூமிக்கு ஒரு பாரமே தவிர அவங்களால எந்த பயனும் இல்லை அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. அப்ப இரக்கம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து மக்களிடையே இருக்குன்றத வள்ளுவர் சொல்றாரு. அடுத்த மூணாவது பாருங்க. பண் எண்ணாம் பாடற்கு இறைவின்றேல் சரி இயைபின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் எண்ணாம் பாடற்கு இயைபின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருளோடு பாடல் பொருந்தவில்லை என்றால் அந்த இசையினால் பயன் இல்லை. அதுபோலவே கண்ணோட்டத்தோடு அமையாத கண்களாலும் பயனில்லை. இப்போ பொருளே, அதாவது பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளோடு பொருந்தலை அப்படின்னா அந்த இசையால் எந்த பயனுமே இல்லை, அந்த இசைக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடும். சரியா? அதே மாதிரி தான் கண்ணோட்டம் இல்லாத கண்ணால், அதாவது இரக்கமே இல்லாத கண் இருந்தும் எந்த பயனும் இல்லை. அப்போ கண்ணா இரக்கம் காட்டணும். அந்த கண் என்பது நமக்கு படைக்கப்படுறது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஏழ்மையில் ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் வந்து கஷ்டமான நிலையில் இருக்காரு அப்படின்னா அவரை பார்த்து நம்ம அவரை பார்க்கும்போது நமக்கு இரக்கம் தானாக வரணுமா. அவரை பார்த்து நமக்கு இரக்கம் வரல அப்படின்னா அந்த கண் இருக்குதே வேஸ்ட்டு அப்படின்றத வள்ளுவர் சொல்றார். அப்போ கண்ணால பயன் இல்லைன்னு சொல்றாரு. அடுத்த நாலாவது குறள் என்ன சொல்றாரு பார்க்கலாம். உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதை தவிர உடையவனுக்கு என்ன நன்மையை தரும்? தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லை, ஓகே, தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண் இருக்கு அப்படின்னா அந்த கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதை தவிர உடையவனுக்கு என்ன நன்மையை தரும்? ஓகேவா? ஸோ தேவையான அளவு கூட அவன் கண்ணோட்டம், அவங்ககிட்ட இரக்க குணம் இல்லை அப்படின்னா ஒரு அளவு இருக்கும்ல, கண்ணோட்டம் இந்த அளவுக்கு இரக்கம் கொள்ளுன்னு சொல்லிட்டு அந்த கண்ணோட்டம் தேவையான அளவு கூட வந்து கண்ணோட்டம் ஒருத்தங்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த கண்ணால அந்த கண்ணு வச்சிருக்க அவனுக்கு எந்த பயனும் இல்லைன்றத சொல்றாங்க, எந்த நன்மையும் வராதுன்னு சொல்றாரு. அடுத்து அந்த பாருங்க, அஞ்சாவது குறள்ல கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். கண்ணுக்கு அழகு தரும் ஆபரணம் கண்ணோட்டமே. அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் இல்லையானால் அது புண் என்றே சான்றோரால் கருதப்படும். சரியா? கண்ணுக்கு அழகு தரக்கூடிய ஆபரணம் எது? கண்ணுக்கான ஆபரணம் கண்ணோட்டம் தான். அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் ஒருத்தங்கிட்ட இல்லை அப்படின்னா அது கண்ணா மதிக்கப்படாது, வெறும் புண்ணாதான் மதிக்கப்படும். அது முகத்தில் இருக்கக்கூடிய புண்ணுக்கு சமம் தான் சொல்றத வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து 6, மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். என்ன சொல்றார் அப்படின்னா, கண் பெற்றிருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் இயங்கினாலும் மண்ணோடு சேர்ந்து இயங்காமல் நிற்கும் மரம் போன்றவரே. அது கண் பெற்றிருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் இயங்கினாலும், அவர் என்னதான் வந்து பார்த்தோன்னா இரக்க குணமே இல்லாம ஒரு பிறவி பூமியில இயங்கினாலும் எந்த விதமான அசைவும் இல்லாம மரம் இருக்கு பத்தியா, அந்த மரம் போன்றவர். எந்த வித அசைவும் இல்லாம மரத்துக்கு எப்படி ஒரு உயிர் மட்டும் இருக்கோ அதே மாதிரி ஒரு உயிருள்ள பிணம் அப்படின்ற மாதிரி வந்து நடமாடக்கூடிய பிணம், ஓகே அப்படின்றத சொல்றாங்க. அப்போ கண்ணோட்டம்ன்ற அந்த இரக்க குணம் நம்மக்கிட்ட இருக்கணும். அது இல்லைன்னா எப்படி மண்ணோட மரம் அசையாமல் நிற்குதோ அதே மாதிரி நம்ம மரத்தோட தான் ஒப்பிடுறாரு வள்ளுவர். அடுத்து ஏழாவது பாருங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுள் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுள் இல். கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணோட்டோர் என்றே கருதப்படுவார்கள். ஓகே, என்ன சொல்லலாம், கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள். இப்போ நம்ம உடம்பு நம்ம முகத்துல வந்து கண் இருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே கண் இருக்கணும் அப்படின்னா அந்த கண்ணு கருணை மனம் கொண்டவருக்கு உதவக்கூடியதா இருக்கணும். ஓகேவா? அந்த கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்களாம். கருணை இல்லாதவங்களுக்கு அந்த கண்ணே கிடையாது. அவங்க வந்து பார்த்தோன்னா குருடருக்கு இணையானவங்க. மேல என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து பார்த்தோன்னா கருணை இல்லாதவங்களை கருணை இல்லாதவங்களுக்கு இருக்கக்கூடியது கண் இல்லை புண்ணுன்னு சொன்னார். அப்புறம் என்ன சொன்னார், கருணை இல்லாதவங்களை மரத்தோட ஒப்பிட்டாரு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, கருணை இல்லாதவங்களை கண்ணற்றவர்கள், அதாவது குருடர்கள்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து எட்டாவது பாருங்க. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. தம் செயலுக்கு சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். ஸோ தன்னுடைய வேலையும் கெடாம இரக்க குணத்தையும் ஒருத்தர் வந்து கடைபிடிக்கிறார் அப்படின்னா, அவர் வேலையும் கெடுக்காம மற்றவங்களுக்கும் வந்து இரக்கம், மற்றவர் மீது இரக்கம் காட்டுறார் அப்படின்னா, ஓகேவா? ஸோ அவருக்கு இந்த உலகமே சொந்தமா அப்படின்றத வள்ளுவர் சொல்றார். ஓகேவா? அப்போ அந்த உலகமே அவர் கையில் இருக்கின்றது தான் இதுக்குண்டான அர்த்தம். அடுத்து ஒன்பதா பாருங்க. உருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. உருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இது என்ன சொல்றாரு அப்படின்னா, தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர் தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. ஓகேவா? நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, நம்மளை எப்பவுமே கஷ்டப்படுத்தக்கூடிய இயல்பு கொண்டு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா, ஓகே, அவங்க மீது நம்ம என்ன பண்ணணும், இரக்கம் கொள்ளணும். அந்த இரக்கம் கொண்டோம் அப்படின்னா, இரக்கம் கொண்டு அவங்க செய்த பிழையை நம்ம பொறுத்து கொள்றோம் பத்தியா, அதுதான் சிறந்த பண்பு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாங்களே, ஒரு பழம் இது சரி வள்ளுவரே சொல்லியிருப்பார். அதாவது டக்கு ஞாபகம் வரல அந்த குறள். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்து விடல். நமக்கு யார் எந்த கெடுதல் பண்ணாலும் அவங்களுக்கு நாம நன்மையே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த இடத்துல அதான் சொல்றாரு, நம்மளை எவ்வளவுதான் ஒருத்தர் கஷ்டப்படுத்தினாலும் நாம் அவங்க மீது இரக்கம் கொண்டு இருக்கணும், அதுதான் சிறந்த பண்பு அப்படின்றது சொல்றாங்க. ஓகேவா? நம்ம மீது ஒருத்தவங்க இரக்கப்படுறாங்கன்னு தான் நம்ம ஒருத்தர் மீது இரக்கப்படக்கூடாது. நம்ம மீது அவங்க பழியே சுமத்தினாலும், நம்ம மேலே பழியே போட்டாலும், நம்ம மேலே ரொம்ப கடும் கோபத்தில் இருந்தாலும் நாம் அவங்க மேலே கோவப்படாமல் பதிலுக்கு நாமளும் அதே செய்யாமல் நாம் இரக்கம் கொள்ளணும், அதுதான் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. பொதுவாக வந்து இந்த படத்தெல்லாம் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவே அடிச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் ஹீரோக்கு ஒரு ஹீரோவே ஒருத்தர் அடிப்பார் வில்லன். கடைசியில் வில்லனுக்கே ஆபத்துனா கடைசியில் ஹீரோ தான் போய் காப்பாற்றுவார். அது காரணம் இந்த கருணை தான். சரியா? அடுத்து 10வது குறள் பார்க்கலாம். பெயக்கண்டும் நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். என்ன சொல்றார் அப்படின்னா, எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புவர் தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். ஓகேவா? நஞ்சையே கொடுத்து அவரோட எப்படி பழகுவார்னு தெரியல. சரியா? ஸோ இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் அறிவு படத்தை நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போதி தர்மர் வந்து சைனாக்கு போவாரா. சைனாக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய அந்த ஃபர்ஸ்ட் கராத்தே அப்புறம் மூலிகை எல்லாம் வந்து வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணி தருவார். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயசாயிட்டு தான் சொந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவர் அங்கேயே புதைக்கணும், அவர் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, வெளியே அவங்க ஊருக்கு போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அவருக்கு விஷத்தை கொடுப்பாங்க. அந்த விஷம் தான் கொடுக்குறான்றத போதி தர்மர் தெரிஞ்சுப்பார். தெரிஞ்சுன்னு என்ன பண்ண அதே சாப்பிடுவார். சரி ஓகே, நீங்கள் நினைச்சதுபடி நடக்கட்டும், அவர்கள் மீது கருணை கொண்டு அவர்கள் கொடுத்த நஞ்சையே உட்கொள்வார். சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதி தர்மர் கதையை நம்ம வந்து சொல்லலாம். அதான் சொல்லலாம், எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புவர். எல்லாரும் விரும்பத்தக்க ஒரு நாகரிகத்தை விரும்புகிறார். யார்? போதி தர்மர். தமக்கு நெருக்கமான ஒரு நஞ்சையே தருகிறார். ஓகே, அங்கே நெருங்கி பழம் என்னென்ன பண்றாங்க, அவங்களே தான் அங்க இருக்க சைனாக்காரங்களே அவருக்கு நஞ்சை தராங்க. ஏன்னா அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அவர்கள் மீது இரக்கம், அவருக்கு ஆல்ரெடி இரக்க குணம் இருக்கிறதுனால என்ன பண்ணாரு, அதை உண்டு அவருடன் பழகுவர். ஓகேவா? ஸோ அவ்வளோதான்பா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து கண்ணோட்டம் அப்படின்ற இரக்கம் கொள்ளுதல் அப்படின்ற ஒரு அதிகாரத்திலேருந்து ஒரு 10 குறளை வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு திருக்குறள் அதிகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from Drona Academy. Thank you.